இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தா காலில் விழுறத பத்தி பார்க்கலாம். ஓகே, நம்ம காலில் மேக்ஸிமம் எப்போ விழுவோம்? நம்ம வந்து ஏதாவது ஒரு வயசானவங்ககிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குறது தான் மேக்ஸிமம் காலில் விழுவோம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தாவோ பாட்டியோ அப்பா அம்மா இந்த மாதிரி வயசுல கூடவங்கள பிறந்த நாள், கல்யாண நாள், இது போய் வேற ஏதாவது ஒரு முக்கியமான டைம்ல மீட் பண்றப்பயோ அவங்க காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். ஓகே, இது வந்து முன்னோர்கள் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஒரு இன்னொருத்தவங்க காலில் வந்து விழுறப்ப அவங்களோட நம்ம காய் கையை வச்சு கும்பிடுறப்ப என்ன ஆகும்னா அவங்களோட அனுபவங்கள் எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும்னு சொல்றாங்க. ஒரு பாசிட்டிவ் மைண்ட் வரும்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மரியாதை உண்டுமா உண்டாகுமா அந்த இது பணிவு வரும்போது மரியாதை உண்டும். அதாவது வயசானவங்க ஒரு அடுத்த ஜென்ரேஷன் தான் கொஞ்சம் மதிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இப்ப அந்த மாதிரி விழாதனால என்ன ஆகும்னா ஒரு திமிரு பிடிச்சுன்னா அந்த மாதிரி ஒரு பண்பாடு நம்ம கலாச்சாரத்துல வந்திருக்கு இதனால. ஓகே, ஆனா இதை வந்து ஒரு சில பேர் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. என்ன எப்படி பாத்தீங்கன்னா, காலில் வந்து மன்னிப்பு கேளு, இது வந்து ஒரு ஆதிக்கத்தை உண்டாக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் எனக்கு நீ பண்ண தப்புக்கு நீ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னா என்னோட சிந்தனைக்கு நீ வந்து அடி ஒரு அடிபட்டு வர அடி ஒரு பின்பற்றவனா நீ இருக்கணுன்ற மாதிரி மன்னிப்பு கேட்கறதுக்கும் ஒரு பண்பாடும் இருந்திருக்கு. ஓகே ஓகே இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.